பையன் மாதிரி எல்லாம் ஆஃபீஸ்க்கு அவங்க கிளம்பி போயிட்டாங்க நான் வந்து டாப்பா போட்டுட்டு வந்துட்டு கிச்சனில் வந்து கதவை மாட்டான் மாட்டேன் தட்டுற சுத்தம்னா அந்த காலையில் சும்மா ஒரு மூணு நாள் தடவை இருந்தாங்க நான் வந்து அப்போ தான் என் பையன் ஃபோன் பண்ணான் ஆனால் யாரும் கதவை அந்த பையன் கதவை தட்டு யாரும் தக்க திறக்காதீங்கமா அப்படிங்காவது நான் கேர்ஃபுல்லாக வந்து கதவை டாப்பா போட்டு பின்னுக்கு ஓடி போய் டாப்பா போட்டேன் இந்த காலங்க அப்புறம் மட்டன் த நான் உ உடச்சாங்க இந்த கதவை ஒன்றும் இல்லை அப்புறம் மறுபடியும் நான் வந்து சரின்ட்டு அதே பின் கதவை டாப்பை போட்டு போய் நின்றுட்டேன் மறுபடியும் கதவு கிச்சன் ஜன்னல் எல்லாம் திறந்து இது பண்ணாங்க கதவை அப்புறம் மட்டார மட்டன் அடிச்சு கதவை நான் அடிக்கவும் போய் கதை விட்டி தள்ளுனே விளாட்னா ரொம்ப இது பண்ணி பத அடிக்கவும் நான் விட்டேன் கதவு ஒரு டாப்பாக கால்ட்டுக்கிச்சு உள்ளவும் நான் போய் ஒதுங்கிட்டேன் அந்த பின் கதை பார்த்திங்கன்னா தெரியும் அப்படியே எல்லாம் உங்களுக்கு விழுந்து அது வழி உங்களுக்கு வந்து டேபிளில் இருந்ததெல்லாம் பிடிச்சி சமைச்சி வச்சதுனால எல்லாத்தையும் தட்டி விட்டு பண்ணிவிட்டு எங்கே வேணும் எங்கே வேண்ட்டு யார் அப்படிங்க சஞ்சர் எங்கே சஞ்சர் அவன் கம்மிட்டி கடமை போயிட்டான் இந்த மாதிரி போய் சொல்லலாங்கிட்ட போய் பாருங்க சொல்ல சரி போய் பார்த்துக்கலாம் எல்லோரும் பார்த்துன்னு எல்லாரும் பார்த்தாங்க பார்த்துட்டு உங்கள் மாவை இப்படி பண்ணான் எதுக்கு இப்படி இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு உங்கள் மாவை வந்து எங்களை தற்கொறைவாக பேசணும் அதெல்லாம் இல்லையே உங்களை வந்து ரொம்ப மதித்து உங்களுக்கு ஆதரவாக தான் என் பையன் பேசுனான் தற்கொறைவாக எதுவுமே பேசலை உங்களுக்கு கிடைக்க வேண்டிய முழு பணமும் கிடைக்கல அப்படின்னு சொல்லி தான் பேசலாம் இல்லை இல்லை ஸ்டாலின் எங்களுக்கு ஆயிரக்கணக்கில் கொடுத்துட்டு இருக்கிறாரு அதை தான் உங்கள் பையன் கெடுக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பொண்ணு பொண்ணு பொண்ணுங்க சொன்னாலே அப்புறம் பார்க்குறேன்னாக்கா இல்லை அவன் எங்கே வேணும் பாருங்க அண்ணா அப்படின்னா நான் அவள் எங்கள் மாணவி எங்கன்னு கண்ண கெட்டவர்த்தையெல்லாம் சொல்லி எல்லாம் பேசினாங்க பேச நான் வந்து இப்படியெல்லாம் பேசாதீங்க என் பையனை பேசாதீங்க உங்களுக்கு வந்து ரொம்ப ஆதரவாக தான் பேசுனா எனக்கு தெரியுது ஆதரவையும் நீங்கள் என்ன அப்படின்னாக்கல இல்லை உங்கள் பையன் இப்படிலாம் பேசுகிறான் எங்கள் குழப்பில் மண்ணண்ணி போடுறான் அப்படி இப்படி அப்படிலாம் பேசல அப்படிங்கிறதுக்கு என்னையும் இந்த பம்ப இந்த பொம்பளை சும்மா பேசுறதுக்குன்னா அவள் என் பையன் எல்லாம் பேசலாமா ஏமா அப்படி பண்ணுறதுக்காது அவளுக்கு கண்ணாப்படலான்னு பேசினால்தான் சரி நான் சைலண்ட் ஆகிட்டேன் அப்புறம் பார்த்தாக்கா பேசி முடிச்சு எல்லாத்தையும் தட்டி விட்டுட்டு பார்த்தா இதில் இருந்து ஊற்றி மூணு பக்கெட் சாக்கடை கரைச்சி கொண்டு வந்து மூணு பக்கெட்டும் வந்து கிச்சனில் இருந்து பெட்ரூம் வரலையும் எல்லாம் ஆளு எல்லாம் ஊற்றிட்டு போயிட்டேன் எத்தனை பேர் அந்த வீட்டுக்குள்ளே வந்ததே ஒரு பதினஞ்சு பேர் இருக்கும் வெளியில் வந்து பார்த்தோம்னா நாங்கள் வெளியில் வந்து இதெல்லாம் ஜாடி ஓனர் இருக்கு அந்த எல்லாம் அப்படி உடச்சு போட்டுட்டு வணக்கிறோம் அப்படியே அவங்க செல்ஃபோனையும் பிடிக்கிட்டேன் நான் இப்படி வச்சுட்டு இருந்தால் கொண்டா இதுதான் அவங்க பையனா இவன் தான் எங்களை பேசுனா அப்படின்னு செல்ஃபோன் இனிமேல் உங்க கைக்கு வராது அப்படின்னா அவரை கும்பல சரின்ட்டு அப்புறம் அவங்க முடிச்சிட்டு எல்லாம் உடச்சிட்டு தட்டி விட்டுட்டு எங்களை மலன்றதுக்கு இதுவாக பேசினாங்கன்னு இப்போ நீங்கள் கூட்டி எல்லாம் மலத்தை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நானும் பட்டில் போயிட்டாங்க போலீஸுங்க வந்த உடனே அப்படி சொன்னேன் சொன்னாடனா இருமா அவனுங்க எல்லாம் கத்திக்கிட்டு வீடியோ போட்டுட்டு கொஞ்சம் அவனுக்கு அமைதியாக இருக்கட்டும் அவங்க ஃபோனை நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் சரி அப்படின்ட்டு போயிட்டாங்க அவங்களுக்குள்ள நீதுகாப்பாக நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னாங்க போலீஸ்காரன் சரிங்க அப்படின்னு போலீஸ் ஃபோன் வாங்கி கொடுத்துட்டாங்க ஆ போலீஸுங்க

யாருன்னு எனக்கு சொல்ல முடியல நான் ஆனா போலீஸ்காரன் சொன்னேன் இந்த மிஸ்டர் உதயநிதி செய்யறது தாங்க அப்படின்னு சொன்னேன் வேணுமணி பண்றாங்க இது என்ன சொல் அவனோட தாயா நீதான் அவனோட தாயா அப்படி சொல் பேசுறான்னு சொல்லக்கூடாதான் எப்படி பேசுறேன் என் பையன் நல்லாதான் பேசுறான் உங்களுக்கு ஆதரவாதான் பேசுறான் அப்படின்னேன்